பக்கு வச்சிருந்தாலே மழை காலம்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிளைமேட்டுக்கு அவங்களுக்கு சளி பிடிச்ச மாதிரி ஆயிக்கும். அது இல்லாமல் குளிக்க வைக்கிறது ஒரு பெரிய டாஸ்க். அவங்க மூக்கு வேற அந்த குட்டியாக உள்ளே போன மாதிரி இருக்கா, ஸோ மூக்குக்குள்ளே நம்ம தலையில் தண்ணி ஊற்றும் போது போயிடும். அதெல்லாம் கேர்ஃபுல்லாக ஊற்றணும். பட் பத்து வருஷமாக பக் வளர்க்குறதுனால குளிக்க வைக்கிறதுல பெரிய பிரச்சனை இல்லை. பட் மழை காலம் வந்துருச்சுங்கும் போது அந்த சில்னஸ் தண்ணி ஆல்ரெடி டேங்க்லேயே கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வச்சு அந்த தண்ணி வந்து லூப் வாமா வெது வெதுன்னு தண்ணி மாதிரி ஆக்கி அதுக்கப்புறம் வந்து குளிக்க வைக்கிறது வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோவா குளிர் தெரியாதுங்கிறதுக்காக. அதே மாதிரி குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் நல்லா துவட்டிடணும். ஏன்னா அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் சளி பிடிச்சிக்கும், மனுஷங்க மாதிரி தான். அதே மாதிரி எப்போ வந்து சாணியை தான் ஃபர்ஸ்ட் குளிக்க வைப்பேன். அவளை குளிக்க வைக்கும் போது ஆசிர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இடமே தெரியாம சைலண்டா ஆயிரும். எப்படி நல்ல பையன் மாதிரி நிற்கிறான் பாருங்க. ஏன்னா எங்க அவனை குளிக்க வச்சிருவோமோங்கிற பயம். அதே மாதிரி எப்போ குளிச்சாலும் சாணியாக்கு வந்து வெளியே போயிட்டு வரணும். இந்த காலில் மண் ஓட்டிருங்கிறதுனால நான் அலோவ் பண்ணல. கூப்பிட்றேன். கூப்பிட்டோன்னே எவ்வளோ அழகாக வந்துடுறா பாருங்க. ஆனால் இதுவே எங்கள் அம்மா இருந்து நம்ம ஏதாவது சொன்னோம்னா கேட்க மாட்டாங்க. அதுவே எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இல்லைன்னா நம்ம சொன்னதெல்லாம் கேட்பாங்க. டாகு கூட இப்படி வந்து ஆள் பார்த்து பண்ணுமாங்கிறது வந்து எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நீங்கள் பெட்ஸ் வச்சு ஃபீல் பண்ணியிருந்தா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.